வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு பதிவு ஒன்று சமீபத்தில் படித்தது, ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதனால் உங்களுக்கு. செக்கில் பூட்டப்பட்ட மாடு அதன் மரண காலம் வரை சுற்றி சுற்றி நடந்துவிட்டு ஒரு நாள் மரித்துவிடும். அதன் உலகம் என்பது அந்த இடமும் அதன் பயணம் என்பது அது சுற்றி வரும் வட்டமும் தான். அதன் எல்லை என்பது ஒரு வட்டம் மட்டுமே. வண்டிகளில் பூட்டப்படும் மாடுகளின் உலகம் கொஞ்சம் பெரிது. வண்டியின் உரிமையாளர் எங்கெல்லாம் போகிறாரோ அந்த இடம் வரை போவதற்கு அதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இருந்தாலும் அதன் எல்லையும் அதன் உரிமையாளர் கையில் தான் இருக்கிறது. காட்டு மாடுகளின் உலகம் மேற்கூறிய மாடுகளின் உலகத்தை விட மிகப்பெரியது. அதை கட்டுப்படுத்த யாரும் கிடையாது. அது எங்கெல்லாம் போக விரும்புகிறதோ அங்கெல்லாம் போக அதற்கு முழு சுதந்திரம் உள்ளது. மூன்று மாடுகளின் உணவு ஆயுட்காலம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான். ஆனால் அதன் அதன் எல்லை என்று வரும்போது மாறுதல் இருக்குது, மாறுபடுகிறது. இப்படி தான் நமது மனதின் இயக்க எல்லையும் நம்மில் மாறுபடுகிறது. இந்த உடலே நான் என்று எல்லை கட்டி கொண்டு நம்மில் சிலர் உடலை மையமாக வைத்து செக்கு மாட்டை போல் சுற்றி வருகிறோம். இதில் கொஞ்சம் சுதந்திரம் கிடைத்து நம்மில் சிலர் வண்டியில் பூட்டப்பட்ட மாடுகளைப் போல் சற்றே விரிந்து சுற்றுகிறோம். மனதின் சிறப்பே தனது எல்லை கடந்து பார்ப்பதுதான் என்பதை புரிந்து கொண்டவர்கள் எதற்கும் கட்டுப்படாமல் காட்டு மாடுகளைப் போல் அதன் முழு சுதந்திரத்தையும் பயன்படுத்தி விரிந்து பார்த்து விடுகின்றனர். மனதின் சுதந்திரத்தை முழுமையாக பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு அது வரமாக மாறிவிடுகிறது. மனதின் சுதந்திரத்தை பயன்படுத்த தெரியாதவர்களுக்கு அதுவே சாபமாகவும் மாறுகிறது. ரொம்ப சின்ன பதிவு, சிறிய உதாரணம். ஆனால் மனதோட இயக்கத்தை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். தான் தனக்கு தான் குடும்பத்துக்கு என்ன சுற்றி வர்றவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த செக்கு மாடு மாதிரி. கொஞ்சம் அதிலேருந்து விலகிறவங்க அந்த வண்டியில் பூட்டப்பட்ட மாடு போல். நமக்கு என்று இல்லாமல் மற்றவர்களுக்கு என்று விரிந்து பரிந்து சிந்திப்பவர்கள் காட்டு மாடு போல் அப்படிங்கிறது என்னோட உவமை. அதனால் மனதால் விரிந்து இருக்க வேண்டுமா, இல்லை சுருங்கி சுருங்கி முடிந்து போக வேண்டுமா என்று முடிவு செய்வது நமது கையில் உண்டு. வாழ்க வளமுடன்.